ஹன்சிதா, உனக்கு என்ன சமைக்க தெரியும்? சீக்கிரமா சொல்லு.
முட்டை குழம்பு, காளான் கிரேவி,
ம். ம்.
முட்டை fry, egg rice,
ம். அப்புறம்?
paneer butter masala, vegetable biryani,
ம். அப்புறம்?
chapati, chapati noodles,
ஆ. அது மட்டும் இல்லாம இன்னும் நெறையாவே எல்லாமே செய்வாங்க.
tea போடுவேன்.
டீ வந்து முக்கியமா நல்லா சூப்பரா போடுவா. எல்லாத்துக்குமே அவ தான் போடுவா. குழந்தைங்களுக்கு வந்து யூடியூப்பு வேற எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்கல்ல. அப்போ இதையும் பார்த்து அவங்க பழகி வச்சிருக்காங்களா, இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து இந்த மாரி செய்றாங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணுங்க. நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க. அப்பதான் செய்வாங்க. அப்புறம் வீட்ல வந்து வேலையில இப்படியே பழக்கி குடுங்க. நம்ம வீட்ல இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க. ஹன்சிதா, என்ன சாப்பிட்ற?
சப்பாத்தி நூடுல்ஸ்.
சப்பாத்தி நூடுல்ஸா? எப்படி இப்படிலாம் செஞ்சு பழகுறீங்க? இது யாரு செஞ்சா? ஆ. செம்ம டேஸ்டா இருக்குதா?